Hello viewers, welcome back to Yamuna cooking. வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, முனீஸ்வர் சாமி தான். இப்போ வெக்கேஷனுக்காக அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேன்ல, அண்ணா பையனுக்கு காது குத்துறாங்க. ஸோ அதுக்காக முனீஸ்வர் சாமி கும்பிட்றாங்க. அதை எப்படி கும்பிட்றாங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அம்மா வீட்டு கார்டன் இதுதான். அந்த தோட்டத்தில் பாருங்கள், வெத்தலை செடி எவ்வளோ பெருசு பெருசாக சூப்பராக வந்திருக்கு. அதுக்கு அடுத்ததாக பூஜை ரூமில் ஃபஸ்ட்டு பூஜையெல்லாம் பண்ணியாச்சு. பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் படத்துக்கு வச்சு பூ வச்சு விளக்கு ஏற்றியாச்சு. அடுத்ததாக தோட்டத்தில் வந்து முனீஸ்வருக்கு ரெடி பண்ணலாம். இங்கே பாருங்கள், மணி பிளான்ட்டோட இலையை எவ்வளோ பெருசு பெருசாக வந்திருக்கு. இப்போ வந்து அடுத்த முனீஸ்வருக்கு வந்து 3 கல், 1 கல், இங்கே 4 கல். இப்போ ஒரு வீடு, ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு ஒரு பழக்கம். எங்கள் மாமியார் வீட்டு சைடில் 5 கல். இப்போ அந்த 3 கல் 4 கல் வந்து எதிர்க்கு 3, முன்னாடி ஒரு கல் வச்சு ரெடி பண்ணுவாங்க. அந்த பக்கம் இந்த பக்கம் கோலம் போட்டுட்டு அப்புறம் வந்து முனீஸ்வருக்கு முக்கியமானது காது வலை கருமணி, விபூதி, சுருட்டு, வறுக்கி, இதுதான் முக்கியமானது. இப்போ இதை வந்து நடுவில் வெத்தலை பாக்கோடு சேர்த்து வச்சிடணும். ஒரு பக்கம் தேங்காய், அப்புறம் வந்து பானக தண்ணீர், வெல்லம் தண்ணி, தயிர் தண்ணி, மஞ்சள் தண்ணி 3ம் வைக்கணும். ரொம்ப முக்கியம் இதுதான். அப்புறம் பொங்க பானை வச்சு பொங்கல் வச்சு வச்சிடணும். ரெண்டு ரெண்டு சொம்பில் பொங்கல் வச்சு வச்சிடணும். மஞ்சள் கயிறில் மஞ்சள் பூசி வச்சுட்டு ஊதுவத்திலாம் வச்சு ரெடியாக வச்சிடணும். பொரிக்கல்ல வெல்லம், அவல், அவ்வளோதான். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா இப்போ வந்து நாங்கள் காது குத்துறதுனால காவு கொடுக்குறோம். அது வந்து முனீஸ்வருக்கு சேவல், காட்டேரிக்கு வந்து கருப்பு கோழி. இதெல்லாம் ஆல்ரெடி நாங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ வந்து காவு கொடுத்தது அண்ணாவே கொடுத்து, அப்பாவும் அண்ணாவும் கொடுத்துட்டு அவங்களே க்ளீன் பண்ணிடுவாங்க. இதை வந்து கும்பிட்டு நைட்டு காட்டேரி கும்பிட்டோம். காட்டேரி இது வந்து காட்டேரியோட கோழியை நான் காட்டல, அது உள்ளே இருக்கிறதுனால இது காவு கொடுக்குறதுலாம் உங்களுக்கு நான் இப்போ டீட்டெயில்டாக போடல. அவ்வளோதான். எல்லோரும் கற்பூரம் கும்பிட்டோம். கற்பூரம் கும்பிடும் போது என்ன பண்ணோம், எந்த குழந்தைக்கு மொட்டை அடிக்கிறோமோ அந்த குழந்தையோட உச்சி முடி எடுத்து அது நடுவில் வச்சு நல்லபடியாக மொட்டை அடிக்கணும்னு சாமிக்கிட்ட வேண்டிப்போம். அதை முடிச்சுட்டு கற்பூரம் காமிச்சிட்டு எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டு உள்ளே போயிட்டோன்னா காவு கொடுத்துட்டு கோழியை அதை எடுத்து வந்து க்ளீன் பண்ணி குழம்பு பண்ணி சாப்பிட்ணும். அந்த கருப்பு கோழி மட்டும் என்ன பண்ணணும், செய்து பத்திரமா வச்சுட்டு எச்சப்படாமல் செய்யணும். நைட்டு காட்டேரி கருப்பு கோழியை என்ன பண்ணுவோம், அதை வந்து வறுத்து குழம்பு வச்சு தனியாக இலை போட்டு படைப்போம். 5 இலை 9 இலை போட்டு வீடு கட்டி. இதுதான் பழைய காலத்து கிணறு, எங்கள் வீட்டோட கிணறு. இது வந்து நம்ம மேலே கம்பி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க, குழந்தைங்களாம் இருக்கிறதுனால. ஏன்னா அனுப்பியிருக்க வீடியோ, நான் போட்டிருக்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.